Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
என் மருமையை சொல்லாம போயிட்டாரு. நான் என் பிள்ளைகளை எப்படி நான் வளர்ப்பேன்?
நாம் தமிழர் நிர்வாகி கொலைக்கு காரணம் விலகிய வழக்கு மர்மம். நாங்க அனாதையா ஆயிட்டோம், சீமான் வந்தா ஆறுதலா இருக்கும். குழந்தைகளுடன் மனைவி கண்ணீர்.
ஒரு குழந்தையும் கணவனை விட்டுட்டு ரெண்டு குழந்தையும் அந்த ஒரு கை குழந்தைய வச்சு நான் எப்படி நான் வாழ வைப்பேன்?
எப்பவும் போல காலையில ஆ.
காலைல அஞ்சு மணிக்கு வாக்கிங் கிளம்பிடுவார். போயிட்டு ஏழு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவார்.
ம்.
டெய்லியும் போகிற இடம் தான், போயிட்டு வந்துடுவார்.
ம்.
அன்னைக்கு போயிட்டு வரல, ஏழே கால் மணி ஆயிடுச்சு.
ம்.
அப்போ நான் தூங்கிட்டு தான் இருந்தேன்.
எங்களுக்கு எங்களை நான் என் பிள்ளைய வச்சு எப்படி வாழ வைப்பேன்?
எப்படி இறந்தாருன்னு சொல்லி நான் வாசல்ல நின்று நான் கத்திக்கிட்டு இருக்கேன். எப்படி இறந்தார், வாக்கிங் தானே போனாரு, அதுக்குள்ளே என்ன ஆச்சு, எப்படி இறந்தாருன்னு எனக்கு எதுவுமே புரியல.
நான் எப்படி வாழ வைப்பேன்?
அங்கன்னு நான் கத்திக்கிட்டு இருக்கேன்.
மதுரை மாவட்டம் செல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் பாலசுப்ரமணி என்கின்ற பாலமுருகன். இவர் நாம் தமிழர் கட்சியில் மதுரை மாவட்ட வடக்கு தொகுதி துணை செயலாளராக இருந்து வந்தார். இந்த நிலையில் தல்லாக்குளம் காவல் நிலையம் அருகே உள்ள சொக்கிக்குளம் வல்லபாய் தெரு பகுதியில் வழக்கம் போல் செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலையில் பாலமுருகன் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தார். அப்போது அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனின் வீட்டருகே போய்க் கொண்டிருந்த போது பாலமுருகனை பின்தொடர்ந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் அவரை கொலை செய்துள்ளது. மேலும் பாலமுருகன் அரசியல் காரணங்களுக்காக கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என தல்லாக்குளம் காவல்துறையினர் கொலை வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வந்தனர். இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் நாம் தமிழர் நிர்வாகி பாலமுருகன் வழக்கில் இருந்த மர்மம் விலகியது. இதுகுறித்து போலீசார் தெரிவித்ததாவது: வழக்கின் முதற்கட்ட விசாரணையில் மகாலிங்கம் என்பவருக்கும் அவரது தம்பி மருமகன் பாண்டியராஜன் என்பவருக்கும் சொத்து பிரச்சனை இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் பாண்டியராஜனுக்கு ஆதரவாக இறந்து போன அவரது சகோதரர் பாலமுருகன் மேற்படி சொத்தினை சமமாக பிரித்து தருமாறு கேட்டு மகாலிங்கத்திடம் தொடர்ந்து பிரச்சனை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் இப்பிரச்சனைக்கு சுமூகமாக தீர்வு காணும் விதமாக பாண்டியராஜனின் மகள் பிரியா என்பவரை மகாலிங்கத்தின் மகன் அழகு விஜய் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளனர். திருமணமான பிரியா மற்றும் அழகு விஜய் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரியா தனது தந்தை பாண்டியராஜன் வீட்டில் இருந்து கொண்டு அழகு விஜய் மீது நீதிமன்றத்தில் பராமரிப்பு வழக்கும் விவாகரத்து வழக்கும் தொடர்ந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாண்டியராஜன் மகாலிங்கத்திடம் தனது மகளுக்கு சேர வேண்டிய சொத்தினை பிரித்து தருமாறு கேட்டபோது ஏற்பட்ட பிரச்சனை தொடர்பாக பாண்டியராஜனின் புகாரின்படி மகாலிங்கம் மற்றும் அவரது உறவினர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் பாண்டியராஜனின் மகள் பிரியா அவரது கணவர் அழகு விஜயை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மகாலிங்கம் சிறையில் இருந்து வெளியே வந்தவுடன் பாண்டியராஜன் தனது சகோதரர் பாலமுருகனை வைத்து ஏதாவது செய்ய வேண்டும் என்ற முடிவில் உள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். எனவே பாண்டியராஜன் மற்றும் பாலமுருகன் தன்னை தாக்குவதற்கு முன்பாக அவரை கொலை செய்ய வேண்டும் என முடிவு செய்த மகாலிங்கம் மற்றும் அவரது மகன் அழகு விஜய் அவர்களிடம் லோடு மேன்களாக வேலை செய்ய வரும் பரத், நாக இருள்வேல், கோகுலக்கண்ணன் மற்றும் பென்னி ஆகியோருடன் சேர்ந்து சரித்திர பதிவேடு குற்றவாளியான பாலமுருகனை கொலை செய்துள்ளனர். பாலமுருகனை கொலை செய்த அனைத்து நபர்களும் உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொலையானது இரு தரப்பினருக்கும் இடையே திருமண உறவினால் ஏற்பட்ட பிரச்சனையாலும் அவர்களுக்கு இடையே சொத்து பங்கீடு செய்வதில் ஏற்பட்ட பிரச்சனையாலும் நடைபெற்றதாகும். வழக்கானது புலன் விசாரணையில் இருந்து வருகிறது என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட நாம் தமிழர் நிர்வாகி பாலமுருகனின் மாமியார் மற்றும் மனைவி நம்மிடம் பேசுகையில், தலைவர் சீமான் வந்து பார்க்கணும் சார், அவர் பெரிய இடத்துல இருக்கார் சார், அவர் வந்தா ஆறுதலா இருக்கும் சார், ரெண்டு கை குழந்தைகளை வளர்க்க பணம் இல்லை, ஆதரவற்ற அனாதை ஆயிட்டோம் சார், என்ன நடந்துச்சுன்னு தெரியல, காரணம் புரியல, குடும்ப பிரச்சனை தான் காரணமாங்கிறதும் தெரியல என்றனர்.
இன்னைக்கு அனாதையா நிக்கிறோம் நாங்க.
ம்.
எங்களுக்கு ஆதரவே கிடையாது. ஆதரவற்றவங்க நாங்க ஆயிட்டோம். எங்களுக்கு எங்களுக்கு யாரு யாருமே இல்லை. என் பிள்ளைகளுக்கும் யாருமே இல்லை. நான் என்னன்னு வளர்ப்பேன் பிள்ளைகளை? என் மருமையை சொல்லாம போயிட்டாரு. நான் என் பிள்ளைகளை எப்படி நான் வளர்ப்பேன்? ஒரு பிள்ளை போயிடுச்சு, இறந்துருச்சு சூசைட் பண்ணி. இந்த ஒரு குழந்தையும் இப்போ கணவர் விட்டுட்டு ரெண்டு குழந்தையும் அந்த ஒரு கை குழந்தைய வச்சு நான் எப்படி நான் வாழ வைப்பேன்? இந்த பிள்ளைய வீட்டை விட்டு கூட இறக்க மாட்டாங்க கீழே பூ
அப்படி எந்த
ஆ.
வாங்க கூட.
பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்ல மாட்டார்.
ஆ.
நான் பயப்படுவேன்னு சொல்லிட்டு என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டார்.
அந்த புள்ள சின்ன புள்ள,
ம்.
எப்பவும் போல தான் இருப்பார் வீட்டில்.
கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. எப்பவும் போல காலையில எந்திரிச்சு
காலைல அஞ்சு மணிக்கு வாக்கிங் கிளம்பிடுவார்.
ஆ.
போயிட்டு ஏழு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவார்.
ம்.
டெய்லியும் போகிற இடம் தான், போயிட்டு வந்துடுவார்.
ம்.
அன்னைக்கு போயிட்டு வரல, ஏழே கால் மணி ஆயிடுச்சு.
ம்.
அப்போ நான் தூங்கிட்டு தான் இருந்தேன். அப்போ வந்து அவங்க கட்சிக்காரவங்க தான் வந்து ரெண்டு பேரும் இந்த மாதிரி அடிபட்டு ஆஸ்பத்திரியில் வடமொழியாண்டில் சேர்த்துருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. என்னன்னு சொல்லலை, அடிபட்டிருக்காரு, அடிச்சு போட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி.
ம். ம். ம்.
நான் அப்படியே தூக்கத்தில் எந்திரிச்சு அப்படியே போகிறேன். நான்
ம்.
நைட்டியோடையும் போனாங்க.
இருந்த மேனே அப்படியே போயிட்டேன். போய் என்னன்னு கேட்டால் ஒரு தம்பி நின்று சைன் போட்டுட்டு இருக்காரு. என்ன மாமா ஆச்சு அப்படின்னு கேட்குறேன்.
ம்.
இறந்துட்டாராமா அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
எப்படி இருந்ததும் எங்களுக்கு எங்களுக்கு நான் என் பிள்ளைய வச்சு எப்படி வாழ வைப்பேன்?
எப்படி இறந்தாருன்னு சொல்லி நான் வாசல்ல நின்று நான் கத்திக்கிட்டு இருக்கேன். எப்படி இறந்தார், வாக்கிங் தானே போனாரு, அதுக்குள்ளே என்ன ஆச்சு, எப்படி இறந்தாருன்னு எனக்கு எதுவுமே புரியல.
நான் எப்படி வாழ வைப்பேன்?
அங்கன்னு நான் கத்திக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஆஸ்பத்திரிக்குள்ளே என்னை விட மாட்றாங்க. நான் பார்க்கணும், காட்டுங்க காட்டுங்கன்றேன், என்னை விட மாட்டேங்கிறாங்க.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.